கார்த்திக் ரேவதி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி வரும்போதே பல தடங்களையும் தாண்டி சகுனம் சரியில்லை அப்படின்னு சொல்லி திரும்பி போகலாம்னு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ தடவை எனக்கு கூட நடந்திருக்கு, அதெல்லாம் என்ன தப்பாவா முடிஞ்சிருக்கு, அதெல்லாம் ஒன்றும் பார்க்கக்கூடாது, வாங்கக்கா அப்படின்னு சந்திரா சொல்லியும் அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து புது கம்பெனி திறப்பு விழாவுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார் ரிப்பேர் ஆனதும் கார்த்தி அங்கேருந்து மெக்கானிக் கூட்டிகிட்டு வந்து நான் ரெடி பண்ணி வர்றேன், நீங்கள் முன்னாடி போங்கன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி, சந்திரா, ரேவதி இவங்க எல்லாரும் முன்னாடி வந்துடுறாங்க. மயில் வாகனம் கார்த்தி ரெண்டு பேரும் காரை ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது கம்பெனிக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருந்த சண்முகத்துக்கு ஷாக் அடிச்சு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்க மனைவி தான் கார்த்திகை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த தகவலை கேட்டதும் உடனே கார்த்தியும் மயில் வாகனமும் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்க போயிடுறாங்க. இங்கே சாமுண்டீஸ்வரி கம்பெனியை திறந்து வைக்கிறதுக்காக வராங்க. ஐயர் வந்து பூஜையை போட்டு நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயே நம்ம நல்ல நேரத்தில் இந்த நல்ல விசேஷத்தை ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லதுங்கம்மா, தாமதிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி சரி லேட் பண்ண வேண்டாம் ஆரம்பிக்கலான்னு சாற்றத்தோட போகிறாங்க. அப்போ யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம் எல்லா அமலையுமே நான் தானே முன்னால் நின்று எல்லாம் செஞ்சிட்ருக்கேன், ஆனால் எனக்காக வாழ்க்கையவே விட்டுட்டு என் கூடவே எப்பவும் இருக்காளே சந்திரா, சந்திரா உனக்குன்னு நான் இந்த உரிமையை விட்டு கொடுக்குறேன், நீ வா, நீ வந்து நீ ஸ்டார்ட் பண்ணு, இந்த கம்பெனி உன் கையால் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ சந்திரா யோசிக்கிறாங்க, ஐயோ என்னது இவளுக்கு நம்ம கரண்ட் ஷாக் கொடுத்து ஆளை முடிக்கலான்னு பார்த்தா இவன் நம்மளை முடிச்சிருவா போல இருக்கே, பாசத்துக்கு கட்டுப்பட்டு இந்த சாற்றை போய் தொட்டா நம்ம காலி ஆயிடுவோமே, அதுக்கப்புறம் பார்த்து 2 நாள் அழுகுவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல, இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சந்திரா யோசிச்சு பார்த்துட்டு, சரிக்கா நானே போய் சாற்றை ஆன் பண்ணுறேன் அப்படின்னு கிட்ட போகிற மாதிரி போயிட்டு அப்படியே திருப்பி விட்டுறாங்க.
பாஸ் எல்லாம்
ஆமாம் நம்மளுக்கு வயசாயிடுச்சு, நம்ம தலைமுறைக்கு வந்து இதை தொடட்டுக்கா, அவங்க தொடங்கி வச்சா அவங்க வளர்கிற மாதிரியே கம்பெனியும் வளர்ச்சி அடையுமல்ல, அதனால ரேவதி நீ வந்து போடுவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க சந்திரா. சாமுண்டீஸ்வரியும் யோசிச்சு பார்த்துட்டு, ஆமாம்மா சந்திரா சொல்கிறது சரிதான், ரேவதி நீ வந்து இதை ஆன் பண்ணு, தொழில் நல்லா தொடங்கணும், நிறைய வளர்ச்சி அடையணும்னு சொல்லிட்டு நீ தொட்டு கொடு, சிறப்பாக நடக்குங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி வந்து சரின்ட்டு ஆன் பண்ணலான்னு வர்றாங்க. அப்போ அங்கே கார்த்தியும் மயில் வாகனமும் வெகு வேகமாக வந்துட்டு இருக்கிறாங்க. மயில் வாகனம் எல்லாத்தோட செல்லுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க, யாருமே ஃபோனை அட்டன் பண்ணலை. இங்கே வாத்தியம் மேலே தாளமெல்லாம் முழங்கும் போது அந்த சத்தத்தில் யாருக்கும் ஃபோன் அடிச்சதே கேட்கல. அதனால இங்கே மும்முரமாக நல்ல நேரத்தில் கம்பெனி சுவிட்சை ஆன் பண்ணு அப்படின்னு சொல்லவும் ரேவதி போய் அதை தொடலான்ட்டு போகிறாங்க. கரெக்டாக கார்த்தி வந்ததும் ரேவதியை இழுத்து பிடிச்சிடுறாங்க. இழுத்து தள்ளின வேகத்தில் அந்த சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு, என்ன மாப்பிள்ள ஏன் என்னது இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, இதில் சாட்டில் கரண்ட் ஷாக் கொடுத்துருக்காங்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கேருந்து எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. சந்திரா மட்டும் மனசுக்குள்ள, ச்சே கரெக்டான நேரத்தில் வந்து இப்படி காப்பாற்றிட்டானே, கண்டுபிடிச்சிட்டானே, இவனுக்கு எப்படி தான் தெரியுமோ தெரியல அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. சண்முகம் நேற்று நைட்லேருந்து இங்கே தான் காவல் இருந்தார், அவர் தான் எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கலான்னு கை வச்சிருக்கிறாரு. கை வச்சதும் ஷாக் அடிச்சிருச்சு.
பாரு
சண்முகம் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு, நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு தான் வர்றேன்னு சாமுண்டீஸ்வரிகிட்ட சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை யார் இந்த வேலையை பார்த்துருப்பா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், அதான் தெரியல அத்தை, நல்ல வேலை எதுக்கு முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டது நல்லதாக போச்சு அப்படின்னு திரும்பவும் இபி ஆஃபீஸ்லேருந்து வர சொல்லி செக் பண்ணி பார்க்குறாங்க.
கார்த்தி
ஆமாங்க கரண்ட் இருக்கு, ஷாக் கொடுத்துருக்காங்க, யார் வேலைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணுறாங்க. நல்ல வேலை எந்த அசம்பாவிதமும் நடக்கல, நல்ல நேரத்தில் இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிடலாம், கம்பெனி ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிற்கும் போது ரேவதி தான் சுவிட்ச் ஆன் பண்ண சொல்கிறாங்க.
சேர்ந்து
ரேவதி கார்த்தியை பார்த்து, கார்த்தி நீயும் வா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆன் பண்ணலாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ஆமா மாப்பிள்ளை நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ஆரம்பிச்சு கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அதுக்கப்புறம் கார்த்தி ரேவதி ரெண்டு பேருமா அந்த சாற்றை ஆன் பண்ணி கொடுக்குறாங்க.
இதெல்லாம்
பார்த்துக்கிட்டு இருக்கிற சந்திராவுக்கு பொறுக்க மாட்டல. அடப்பாவி, நம்ம என்ன பண்ணினாலும் இவனுக்கு எப்படி இருந்தாலும் தெரிஞ்சு போயிருதே. ச்சே, இந்த தடவையும் நம்ம தோற்று போயிட்டோம். இவன் இருக்க வரைக்கும் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காது போல இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சந்திரா பொறும்பொரு நினச்சிட்டே இருந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உடனே சிவனாண்டியை தனியாக வர சொல்லி நடந்தது எல்லாம் ஒன்று விடாமல் சிவனாண்டி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சிவனாண்டியும் முத்துவேலும் ஆத்திரப்படுறாங்க. இவன் இருக்க வரைக்கும் நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது போல இருக்குதே. இவன் இருக்கிறதுனால தான் அந்த சாமுண்டேஸ்வரியும் ஆடாத ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறா. இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ எலெக்ஷனுக்கு சின்னம் கொடுக்குறாங்க. அதில் சிவனாண்டிக்கு முத்துவேலுக்கு அந்த குப்பை தொட்டி வந்துடுது. இந்த பக்கமாக சாமுண்டேஸ்வரிக்கு குங்குமச்சிமிழ் தான் சின்னமாக வந்திருக்குது. சந்திரா வீட்டுக்கு வந்ததும், அக்கா இதெல்லாம் நமக்கு வேண்டவே வேண்டாக்கா, அந்த சிவனாண்டியை ஏற்றுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இப்படி தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுத்துட்டே இருப்பான். அதுலேருந்து நம்ம எப்பக்கா மீண்டு வருது, நமக்கு தேவையில்லாத விஷயம், நம்ம ஓரமாக ஒதுங்கி வந்துடலான்னு கூப்பிடுறாங்க சந்திரா. ராஜராஜனுக்கு கோவம் வந்துடுது. ஏ சந்திரா, என்ன நினச்சிட்டு இருக்க? அந்த சிவனாண்டிக்காகத்தான் சாமுண்டேஸ்வரி எலெக்ஷன்லேயே நிற்கிறா. அவன் ஊருக்கு எப்படி பார்த்தாலும் கெடுதல் தான் பண்ணுவான்னு தெரிஞ்சுதான் இப்போ சாமுண்டேஸ்வரி ஊருக்கு நல்லது செய்யறதுக்காக எலெக்ஷனில் நிற்கிறா. ஊர் மக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க. நீ மட்டும் என்ன வேண்டவே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்க, உனக்கு என்னாச்சு அப்படின்னு ராஜராஜன் கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, தேவையில்லாத பிரச்சனை தானே, அதுக்காகத்தான் ஒதுங்கிக்கலான்னு நான் கேட்டேங்கிறாங்க. நீ ஒன்றும் ஒதுங்குறக்கெல்லாம் ஐடியா சொல்ல வேண்டாம், உன் வேலை என்னமோ அதை பாருங்கிறாங்க ராஜராஜன். இங்கே பார்த்தா சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேருமா சேர்ந்து, என்னடா இது நமக்கு குப்பைத்தொட்டி சின்னமாக வந்திருக்குதே, இது எப்படி ஏற்றுக்கிறதுங்கிறாங்க. டே மவனே, இதனால நீ ஒன்றும் தோற்று போயிட மாட்டே, வந்ததே நல்லதுன்னு நினச்சிக்கோ. எப்படி பார்த்தாலும் ஜெயிக்க போகிறது நம்ம தான், சாமுண்டேஸ்வரி தோக்கத்தானே போகிறா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஏற்றுக்கோங்கிறாங்க.
சித்தப்பா
எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, அந்த சாமுண்டேஸ்வரி முன்னாடி தோற்று போயிட்டா ரொம்ப அசிங்கமாக போயிடுமேங்கிறாங்க. டேய் சித்தப்பா, நான் எதுக்கு இருக்கேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஜெயிக்க போகிறது என்னமோ நீ தான் அப்படின்னு சிவனாண்டிக்கு சொல்லி கொடுக்குறாங்க முத்துவேலு. சிவனாண்டிக்கும் சாமுண்டேஸ்வரிக்கும் ரெண்டு பேர்த்துக்கு சின்னம் கொடுத்துட்டாங்க. எலெக்ஷன் நெருங்குது. அப்போ பாட்டி பார்த்துட்டு கோயிலுக்கு போய் சாமுண்டேஸ்வரி பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வராங்க. மருமக எலெக்ஷனில் ஜெயிக்கணும், ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணணும், நல்ல பேர் வாங்கணும், நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வராங்க. ஐயர் சொல்கிறாங்க, உங்கள் மருமக மேலே நீங்கள் எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க, இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, கூடிய சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்கிறாங்க.
அவங்க ஆமாம்
ஆமாங்க சாமி, என்னதான் மாமியார் மருமக இல்லைன்னு ஆயிருமா என்ன, அவ என் மேலே கோவமா இருந்தால் இருந்துட்டு போறா, ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் என்னை கண்டிப்பாக புரிஞ்சுக்குவா. அவள் புரிஞ்சுக்கிற அன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் என் மனசை பொறுத்த வரைக்கும் அவள் எப்பவும் நல்லா இருக்கணும், இந்த ஊருக்காக அவள் நிச்சயமாக நல்லது செய்வா, நல்ல பேர் வாங்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
அவர்
பேருக்கு அர்ச்சனை பண்ணி கொடுங்க, இந்த பிரசாதத்தை நான் அவளுக்கு கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி பரமேஸ்வரி பாட்டி அர்ச்சனை பண்ணி பிரசாதத்தை கொண்டு சாமுண்டேஸ்வரி கொடுக்க போகிறாங்க.
பரமேஸ்வரி
சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு பாட்டி போகிறாங்க. அங்கே சாமுண்டேஸ்வரி பாட்டியை பார்த்ததும் சரியான கோவத்தில் கொந்தளிச்சு நிற்கிறாங்க. அங்கேயே நில்லு, நான் பார்க்கவே கூடாது, நீ திரும்ப இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், சொல்ல சொல்ல கேட்காம திரும்ப திரும்ப இங்கே வந்து நிற்கிறியே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அசிங்கமாவே இல்லையா, நான் பேசுறதெல்லாம் நீ என்ன காதுலயே போட்டுக்க மாட்டியா அப்படின்னு சாமுண்டேஸ்வரி வாய்க்கு வந்தபடி கண்டபடி திட்டிட்டு இருக்கிறாங்க.
உன்னை
ஈஸ்வரி, அவங்க வயசுல பெரியவங்க, நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு ராஜராஜன் சொல்றாங்க. போதும் நிறுத்துங்க, அதெல்லாம் கும்பாபிஷேகத்தோட முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்க அம்மாவுக்காக நீங்க சப்போர்ட் பண்றீங்களா, கிழவி இங்க வர்றதை நான் விரும்புறதே இல்லை, விரும்பவும் மாட்டேன், இங்க வரவும் கூடாதுங்கிறாங்க சாமுண்டேஸ்வரி.
இருக்குது இந்த
ஆமாக்கா அப்படி சொல்லுக்கா அப்படின்னு சந்திரா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு
அதெல்லாம் எத்தனை தடவை சொன்னாலும் புத்தியே இல்லையா, நீங்க வரவே வேண்டான்னு எங்க அக்கா தான் சொல்லிட்டே இருக்கல, திரும்ப திரும்ப உங்களுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு சந்திராவும் பாட்டியை திட்டுறாங்க.
ராஜராஜ்
ராஜனுக்கு கோவம் வருது. இதை பார் சந்திரா, சாமுண்டேஸ்வரி திட்டுறான்னா அவன் மாமியார் மருமக, அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள 1000 இருக்கும், இன்னைக்கு சண்டை போடுவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க, நீ யாரு, நீ எதுக்காக எங்க அம்மாவா பேசுறீங்கிறாங்க.
என்ன மாமா உங்களுக்கு குளிர்விட்டு போச்சா? இந்த டிரைவர் பையன் வந்ததுலேருந்து நீங்களும் கொஞ்சம் ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாம் சரியில்லை மாமா, எங்கள் அக்காவை மீறி நீங்கள் செய்யறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சந்திரா.
இதெல்லாம்
ஏ போது நிறுத்து, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு அப்படின்னு ராஜராஜன் சொன்னதுக்கப்புறம் சந்திரா இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு பார்க்குறேன், கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் பிரித்து வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறாங்க. சாமுண்டீஸ்வரி பேசுனதை கேட்டு வருத்தப்பட்டு நிற்கிறாங்க பாட்டி. அப்போ கார்த்தி வந்து சொல்கிறாங்க, பாட்டி இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கோங்கிறாங்க பாட்டி. அப்பா இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த கோவத்தை இப்படியே வச்சுட்டு இருப்பானே தெரியல, எப்போவாவது ஒன்று சேருவோங்கிற நம்பிக்கையில தான்ப்பா நானும் திரும்ப வந்தேங்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க பாட்டி, என்னைக்கு இருந்தாலும் அத்தை மனசு புரிஞ்சுக்குவாங்க, உறவுகள் இல்லைன்னு ஆயிடுமா என்ன, உங்களை கண்டிப்பாக புரிஞ்சுக்கிற நாள் வருங்கிறாங்க. ஆ புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்குவாங்க, நான் இருக்க வரைக்கும் அது நடக்க விட மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க சந்திரா.
சா
சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வந்து அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு போகலான்ட்டு கோயிலுக்கு வந்திருக்காங்க. இங்கே முத்துவேல் சிவனாண்டி இவங்களும் கோயிலுக்கு வந்திருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அங்கே சந்திக்கும்படி இருக்கு. அப்போ பார்த்தா சிவனாண்டி முத்துவேல் ரெண்டு பேரும் சாமுண்டீஸ்வரியை பம்புக்கே இழுக்கிறாங்க.
என்ன
சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு வந்திருக்கியா, என்ன தோத்து போயிடுவோன்னு பயந்துக்கிட்டியாங்கிறாங்க. நான் எதுக்குடா உங்களை பார்த்து பயக்க போறேன், போகிறது என்னமோ நாங்கள் தாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ஜெயிக்க சாம்
சாமுண்டீஸ்வரி அப்படி ஒரு கனவு வேற கண்டுட்டு இருக்கிறியா, ஆனால் இந்த எலெக்ஷனில் நீ தோத்து போயிட்டா நாங்கள் சொல்கிறபடி நீ செய்வியான்னு கேட்குறாங்க முத்துவேலு. நான் தோத்து போவேனா, தோத்து போறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஒருவேளை அப்படி தோத்துட்டீன்னா நாங்கள் சொல்கிறபடி நீ செய்வியாங்கிறாங்க. சரி என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. உன் பொண்ணுங்க 4 பேர் இருக்காங்கல்ல, 4 பேர் என் வீட்டில் வந்து வீட்டு வேலைகள் செய்யணும், சமைக்கணும், துவைக்கணும், வீட்டை பெருக்கணும், வாசலில் தொளிச்சு கோலம் போடணும், இந்த வேலைகளெல்லாம் செய்வாங்களான்னு கேட்குறாங்க சிவனாண்டி.
வீட்டு ஓ
ஓ உனக்கு இப்படி ஒரு கனவு வேற இருக்கா, சரி ஒருவேளை எனக்கு முன்னாடி நீ தோத்துட்டீன்னா, நீ தோத்து போயிட்டீன்னா நீ சொன்ன அதே வேலைகளை என் வீட்டு வாசலை பெருக்கி என் வீட்டில் எல்லா வேலையும் நீ செய்வியான்னு சாமுண்டீஸ்வரியும் கார்த்தியும் கேட்குறாங்க.
எனக்கு.
அதுக்கு சிவனாண்டி முத்துவேலு சிரிக்கிறாங்க. தோத்தா தானே, தோல்வி எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படியா சரி அது எலெக்ஷன்ல பார்த்துக்கலாம், ஜெயிக்க போறது நாங்க தானே சொல்லிட்டு வராங்க கார்த்தி. கார்த்தி சொன்னதை கேட்டு ரேவதி சந்தோஷப்படுறாங்க. ஆமா கார்த்தி, நீ எங்க அம்மா கூட இருக்க வரைக்கும் எங்க அம்மா தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு ரேவதி கார்த்தியை காதலோட பாக்குறாங்க.